தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற எல்லா சிவன் கோயில்களுக்கும் போயிட்டு சிவனை வணங்கக்கூடிய ஒரு சிவனடியாரை பத்தி தான் பார்க்க போறோம் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல. இந்த sivanadiyar வந்து பாத்தீங்கன்னா சிவன் மேல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பைத்தியமா இருக்காரு. சிவனுக்காக இவர் வந்து பாத்தீங்கன்னா உயிரவே கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு சிவனடியாரை தான் நம்ம பார்க்க போறோம். சிவன் பக்தரை தான் நம்ம பார்க்க போறோம். இவரோட பேர் வந்து என்ன, இவர் எந்த ஊரு, எதுக்காக இவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் டிராவல் பண்ணி சிவனை வழிபடுறாருன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம், உங்க பேர் என்ன ஐயா?
என் பேரு சிவமாணிக்கம்.
எதுக்கு ஐயா எல்லா சிவன் கோயில்களுக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு டிராவல் பண்ணி எல்லா சாமியும் நீங்க வழிபடுறீங்க?
எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆசை. நிறைய பேர் இப்படி தான் வாழ்க்கை வாழணும் அப்படின்னு தெரியாத நிறையா பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் உபதேசம் பண்ணுறேன். டெய்லியும் டெய்லி உபதேசம் பண்ணிட்டு இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு நான் சொன்னதை வச்சு நிறைய பேர் தெரிஞ்சு நிறைய பேர் Tiruvannamalai க்கெல்லாம் வராங்க, நிறைய கோயிலுக்கு போகிறாங்க. இப்போ நான் சொன்ன பிற்பாடு இந்த குழந்தை பாக்கியெல்லாம் நிறைய பேர் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் நிறைய இடம் சொல்லுவேன், அதெல்லாம் போயிருக்காங்க, குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்குது.
எதுக்கு ஐயா இவ்ளோ ருத்ராட்ச மாலையை போட்டுட்டு இருக்கீங்க நீங்க?
எனக்கு அப்பா மேலே ரொம்ப உயிரையா. எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல. இன்னும் முகமெல்லாம் மூடிக்கணும், கை காலெல்லாம் மூடிக்கணும், அப்படியே அது எப்படி சொல்றது, ஃபுல்லாக இருக்கணும், முகம் ஃபுல்லாக இருக்கணும். இப்போ கூட ஒரு ஆர்டர் கொடுத்துருக்குறேன், ஒரு தொப்பி மாதிரி போடுற மாதிரிலாம் ருத்ராட்சத்திலே தலையெல்லாம் மூடிக்கணும். எனக்கு ஏன் இந்த ஒரு ஆர்வம் வந்துச்சுன்னு சிவபெருமானை தான் நான் கேட்கணும். ஆனால் ரொம்ப பைத்தியம், ரொம்ப உயிர் அப்பா மேலே. இப்போ சொன்னா கூட போய் எங்கேயாவது போய் விழுந்து சாப்பிடானா கூட, நான் வண்டியில் போய் சாப்பிடானா கூட செத்து போயிடுவேன். அவ்வளோ உயிர் எங்கள் அப்பா மேலே. இங்கே பாரு, என் தேகமே சிலுக்குது. அண்ணாமலையார்னாக்க எனக்கு ரொம்ப உயிர், ரொம்ப ரொம்ப உண்ணாமலையம்மாவும் எனக்கு ரொம்ப உயிர். அவங்க தான் என்னை வழி நடத்துறாங்க. இப்போ நான் ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்குன்னு வச்சுங்க, தடார் இந்த பக்கம் திரும்ப சொல்லுவாரு. அப்படி அங்கே போனாங்க சிவன் கோயில் இருக்கும், அவரு தான் என்னை வழி நடத்துறாரு.
ஐயா நீங்க உங்களுக்கு இப்படி சிவன் கோயில்ல போயிட்டு சிவனை வழிபடணும், sivanadiyar ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எத்தனை வயசுல இது மாதிரி தோணுச்சு உங்களுக்கு?
அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை. எதுக்கு ஏதோ ஒரு ஆர்வம் எனக்குள்ள ஒரு தூண்டல் வந்துச்சு. ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டேன் வாழ்க்கையில. நான்லாம் போட்டோ ஸ்டுடியோ வச்சிருந்தேன், ஓஹோன்னு இருந்தேன், ரொம்ப ரொம்ப ஓஹோன்னு இருந்தேன். வண்டி மேலே வண்டி மாற்றி தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து ஏமாந்து போயிட்டேன். அதில் இருந்து வச்ச அடி தான் இப்போ கடையெல்லாம் போட்டோ ஸ்டுடியோலாம் காலி பண்ணிட்டு இப்போ வந்து sivanadiyar ஆகிட்டு இப்படி வந்த பிற்பாடு என்னை நல்லா வச்சிருக்காரு. ஆனால் அவர்கிட்ட வரணும்லாம் நான் வரல. அது ஏனோ அவர் வந்து ஒரு ஈர்ப்புன்னு சொல்றாங்கல்ல, அந்த ஈர்ப்பு வந்து என்னை வந்து இழுத்துச்சு. இப்போ அப்பாவிட்ட வந்த பிற்பாடு நல்லா இருக்கேன், நல்லா சந்தோஷமா இருக்கேன்.
ஐயா எதுக்கு ஐயா வந்து மூஞ்சி ஃபுல்லா விபூதி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
விபூதிங்களா? இது வந்து திருநீர் இல்லாத நெற்றி பால்னு சொல்லுவாங்க. அதனால நான் மொட்டை அடிச்சுக்கிட்டு இதெல்லாமே பூச்சிக்கலான்னு பார்க்குறேன். இதெல்லாமே உடம்பு பூரா பூசிக்கிட்டு ஐயா மேல பைத்தியமோ பைத்தியமா இருக்கிறேன். நான் அது வந்து சொல்ல எனக்கு விவரிக்க தெரியல. அப்ப விபூதினா எனக்கு ரொம்ப கொஞ்சம் எவ்வளோ சாப்பிட்ரும் டெய்லியும் உள்ளுக்கு. இப்போ அடுத்தது மொட்டை அடிச்சுட்டு எல்லாம் பூரா வெள்ளையா, உடம்பே வெள்ளையா இருக்கணும், ருத்ராட்சம் பூரா இருக்கணும். அது வந்து நான் எப்படி நீங்க கேட்ட கேள்வி என்னால் பதில் சொல்ல முடியல. எனக்கு ஆசை 4 பேர் என்னை பார்க்கணும், என்கிட்ட புகழ்ந்து பேசணும், எனக்கு பேர் கிடைக்கணும், அதான் எனக்கு தேவையில்லை. அப்பனுக்கு நான் அப்பனுக்கு பிள்ளையா இருக்கிறேன், அவ்வளோதான்.
ஐயா, இதுல எத்தனை ருத்ராட்ச மாலை இருக்குது?
இது இல்லைங்களா, மொத்தம் 60 108 மாலை இருக்குது. கணக்கு போட்டுக்கோங்க, 108 60 மாலை இருக்குது. நான் போன ட்ரிப்பு ஒரு 50 மாலை போடணும்னு சொன்னேன். நாமக்கல்ல ஒரு ஐயா கண்ணாடி கடை வச்சிருக்காரு. அவர் பேர் வந்து சகாதேவன், குமரன் ஆப்டிக்கல். அவர் வந்து நல்லா இருக்கணும். அவர் தான் எனக்கு இந்த மாலையெல்லாம் இலவசமாக கொடுப்பாரு, திருவோடு கொடுப்பாரு, சங்கு கொடுத்துருக்காரு. அவர் சகாதேவன் ஐயா தான் எனக்கு எல்லாமே கொடுப்பாரு. நான் வந்து எதுவுமே காசு போட்டே வாங்க மாட்டேன். எல்லாம் அவர் எத்தனை மாலை வேணாலும் போட்டுக்கிட நான் தரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் கொடுத்த மாலை தான் இதெல்லாம்.
ஐயா, இப்ப இவ்ளோ வெயிட்ட வந்து பாத்தீங்கன்னா இத்தனை ருத்ராட்ச மாலையை போட்டுக்கின்னு நீங்க கிரிவலம் சுத்தி வரீங்க. உங்களால எப்படி கிரிவலம் சுத்தி வர முடியுது இவ்வளவு வெயிட்டை தூக்கின்னு?
ஐயா எனக்கு இது ஒன்றும் வெயிட்டா தெரியல ஐயா. நீங்க வேணா அதை தூக்கி பாருங்க. எப்படி குறைஞ்சபட்சம் முதல்ல வந்து 25 கிலோ போட்டிருந்தேன், 30 30 40 மாலை போட்டிருந்தேன். இப்போ வந்து 60க்கு மேலே போட்டிருக்கேன். குறைஞ்சபட்சம் 27 கிலோ தான் வரும். பாருங்க எவ்வளோ வெயிட்டுன்னு பாருங்க. இந்த வெயிட்டா எனக்கு ஒன்றும் தெரியல ஐயா. எல்லாம் உண்ணாமலை அம்மாவும் அண்ணாமலை இருந்தால் அந்த வெயிட்டை தாங்குறாங்க. நீங்க வேணா வந்து கூட டெஸ்ட் பண்ணி பாருங்க எத்தனை கிலோ வருதுன்னு.
சரிங்க ஐயா, இப்ப நீங்க sivanadiyar ஆனீங்களே, உங்க குடும்பத்துல எல்லாரும் ஒத்துக்கினாங்களா?
அவங்களுக்கு முதல்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. இப்போ போக போக அவங்களே எல்லாம் சிவனடியாரா மாறுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க மனைவியெல்லாம் பாத்தீங்களா சிவனையே கும்பிடாது. இப்போ வந்து நான் வெளியில வந்துட்டேன்னா எங்க மனைவி தான் அபிஷேகம் எல்லாம் பண்றாங்க. பேர் மகாதேவி. அவங்க தான் எல்லாம் அபிஷேகம் பண்றாங்க. என்னோட பவர்ஃபுல்லா பண்ணுவாங்க. அபிஷேகம் பண்ணி சோடனை பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. நான் எல்லா நேரத்துல அவங்க பண்ணுவாங்க.
சரிங்க ஐயா, நீங்க ஒரு சிவனடியாரா இருக்கீங்க. உங்க வீட்டிலேயே ஒரு சிவலிங்கத்தை வச்சு நீங்க வந்து சாமி கும்பிடலாம். அப்படி இல்லைன்னா thiruvannamalai க்கு புகழ்பெற்ற ஒரு தலம், வாரத்துக்கு ஒரு டைமோ இல்ல மாசத்துக்கு ஒரு டைமோ வரலாம். நீங்க எதுக்கு கஷ்டப்பட்டு தமிழ்நாடு ஃபுல்லா எதுக்கு நீங்க சுத்துறீங்க எல்லா சிவன் கோயில்களுக்கும்? அது என்ன காரணம்?
காரணம் என்னன்னாக்க, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சிவாலையும் நம்மளால பார்க்க முடியாது. அதுக்கு வந்து குடப்பணம் வேணும்.
நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் 48,000 சிவாலயம் இருக்குதுங்களாம். 48,000க்கு மேல இருக்குதுங்களாம். இந்தியாவிலே நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் 48,000 சிவன் கோயிலுக்கு மேல இருக்குதுங்களாம். அதெல்லாம் போய் பார்க்கணும்னாக்க எனக்கு வயசு பத்தாது. முடிஞ்ச வரலும் பார்க்கறேன், முடியற அளவுல அப்போ போய் சேர்ந்துருவேன். எனக்கு இதான் ஒரு பைத்தியம். முடிஞ்ச வரலும் சிவாலயம் சிவாலயம் போகணும், இதுதான் எனக்கு ஆசை. தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு சிவாலயம் விடாம பார்க்கணும்னு எனக்கு ஆசை. அதுக்கு அப்பந்தான் அருள் புரியணும்.
ஐயா, நீங்க இது வரைக்கும் எத்தனை சிவன் கோயில பாத்துருக்கீங்க?
ஐயா கணக்கு இல்லை ஐயா, அதை மட்டும் கேட்காது, கணக்கே கிடையாது. எவ்வளோ சிவாலயம் அதெல்லாம் கணக்கு இல்லையா, அதெல்லாம் போவோம், எவ்வளவோ போவோம். இன்னொரு நாளைக்கு சொல்றேன்.
சரிங்க ஐயா, நீங்க இப்ப எல்லா சிவன் கோயில்களுக்கும் பைக்லயே போறீங்க. உங்களால எப்படி உடம்பு தாங்குது? இப்ப 24 வயசு பையன் எனக்கே ஒரு 50 கிலோமீட்டர் டிராவல் பண்ணாலே எனக்கு உடம்பு வலிக்குது, நல்லா ஒரு 5 மணி நேரம் தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுது.
ம் சரி.
நீங்க எப்படி இத்தனை வயசுல இப்படி எல்லா கோயில்களுக்கும் போறீங்க? உங்களுக்கு எப்படி அது சாத்தியம்?
அதாவது எனக்குள்ள இருந்து என்னுடைய சிவ அப்பான்னு என்னை இயக்குறாரு, புரியுதுங்களா? சிவபெருமான் என்னுள்ள இருந்து இயக்குறாரு. அப்படிங்கும் போது எனக்கு ஒரு வெயிட்டு தெரியல. டிராவல் ஐயா ஒவ்வொரு நேரம் அப்படியே நைட்ல அப்படியே தூங்கி போயிருவேன் ஐயா வண்டியிலேயே, அப்படியே பட்டாரும் பாரு, அப்படியே முடிச்சுட்டு ஓடுறதெல்லாம் நடந்துருக்குது. உண்மையாலுமே உண்மையாலுமே நடந்துருக்குது. அப்படிலாம் எனக்கு ஒன்றும் எனக்கு ஒரு முதுகு வலியோ ஒரு கை கால் வலியோ ஐயா, இந்த மாலை போட்டு நான் பொய் சொல்ல மாட்டேன் ஐயா, இதுவரையிலும் ஒரு வலி வந்தது கிடையாது எனக்கு. அது வந்து அப்பனை தான் கேட்கணும். எனக்கு வந்து அதிகம் இல்லை, ஒரு 54 வயசு தான் ஆகுது. எனக்கு அப்பங்கிட்ட நான் வந்து சாகா வரம் கேட்கறேன், அப்படியே இருக்கணும்
சூப்பர் ஐயா.
ஐயா.
ஏன்னா சின்ன சின்ன பசங்களாலேயே முடியல, ஒரு 50 கிலோமீட்டரோ 100 கிலோமீட்டரோ டிராவல் பண்ணாலே ரொம்ப கஷ்டமாயிடுது.
ம் ம்
ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் போகணும்னு தோணுது. ஆனா நீங்க எல்லா சிவன் கோயில்களுக்கும் போறீங்க.
ஆமா
அது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா பாக்குறேன், அதிசயமா தான் நான் பாக்குறேன்.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா கோயில்களுக்கும் போறீங்கல்ல, எல்லா கோயில்களுக்குமே ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குமா, இல்ல எல்லா கோயில்களும் ஒரே மாதிரி தான் இருக்குமா உங்களோட ஃபீலிங்ஸ்?
சரியான சரியான வார்த்தை கேட்டீங்க. நான் சிவன் கோயிலுக்கு போவேங்க ஐயா. உள்ள உள்ள போதும் போதே நிறைய பேர் என்னை வரவேற்பாங்க. வரவேற்பு பண்ணி எனக்கு மாலை போட்டு மரியாதை பண்றீங்களா நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில கோயில்ல கால் மேல கால் போட்டு அந்த ஐயருங்க, அவங்கள நான் குறை சொல்ல, கால் மேல காலை போட்டுக்கிட்டு கொஞ்சம் கூட sivanadiyar வரான்னு ஒரு மரியாதையே இல்லையா, மரியாதையே கொடுக்கறது. நிறைய கோயில்ல பாரு, 100க்கு நான் பார்த்த வரலும் 100க்கு ஒரு 75% எனக்கு மரியாதை கொடுத்து நிறைய பேர் மாலை போட்டு வாழ்த்திருக்காங்க. ஒரு 25% நம்மளாம் கண்டுக்கிறதே இல்லை, என்னதுன்னு கூட கண்டுக்க மாட்டாங்க ஐயா. அந்த மாதிரிலாம் இருக்காங்க. இருக்கட்டும், பரவாயில்ல, அது வந்து அவங்களுடைய குணம், அதை நான் வந்து தப்பா சொல்ல வரல.
பரவாயில்ல, எனக்கு நல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க. அது ஒண்ணு எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வரவேற்பு இல்லை, எங்க அப்பா சிவ. அதாவதுங்க ஐயா, எனக்கு வந்து நான் வந்து பொம்மை தான். இந்த விபூதிக்கும் இந்த ருத்ராட்சத்துக்கும் மதிப்பு கொடுங்க, எந்த ஐயரா இருந்தாலும். எனக்கு கொடுக்க வேண்டாம், சிவபெருமானுக்கு மதிப்பு கொடுங்க. அதாவது ஒரு sivanadiyar உள்ள பூதுறாருனாக்க சிவனே வந்து கூட அவருடைய ரூபத்துல உள்ள பூதலாம். அதனால மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க. ஓம் நமச்சிவாய.
ஐயா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லா சிவன் கோயிலுக்கும் போறீங்க, உங்களுக்கு பெட்ரோல் சார்ஜ் ஆகுது, அதுக்கப்புறம் சாப்பாடு செலவு இருக்கு. இப்ப மக்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் கடவுள் வந்து மனிதர்களோட மனங்களில் வாசம் செய்கிறான்னு சொல்லிட்டு நான் நம்புறேன்.
சரிங்க,
கடவுள் வந்து நேரா வர மாட்டாரு, மக்களோட மனசுல இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உதவிகள் வந்து சேரும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைன்னா நீங்க சொல்லலாம் மக்கள் கிட்ட.
அதாவதுங்க ஐயா, இப்போ வந்து நான் ரோட்ல டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்பேன். சொகுசுக்காரங்க நிறையா வந்து என்னை வழி மறிச்சு ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆசீர்வாதம் பண்ணுவேன், தொழில் நடக்கணும்னு சொல்லுவாங்க, விபூதி கொடுப்பேன், அதெல்லாம் பண்ணுவாங்க. 1000 ரூபா, 2000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லையா பாய், நான் வந்து ஜாதி பத்தி பேசல. முஸ்லீம்காரர் ஒருத்தர் இப்ப போன வாரம் நினைக்கிறேன் வந்து நிறுத்துறாரு. அவங்க குடும்பமே பாரு, உடம்பெல்லாம் சிலுக்குது. முஸ்லீம்காரங்கும் போது உடம்பெல்லாம் சிலுக்குது. நிறுத்தி, என்னங்க ஐயா இப்படி வேஷம் போட்டுக்கிட்டு போறீங்க அப்படின்னு. இது வேஷம் இல்லையா உண்மை அப்படின்னு சொன்னேன். சரி, ஏதாவது உதவி கேளுங்க என்கிட்ட அப்படின்னு கேட்டாரு. பெட்ரோல் போடணுங்க அப்படின்னு சொன்னேன். 2000 ரூபாய் காசு கொடுத்து பங்கு கூட்டி போய் டேங்க் ஃபுல் பண்ணி அந்த பாயோட எனக்கு பண்ணி கொடுத்தாரு. அதாவது நம்ம அனைவரும் இந்தியனா பார்க்கணும், ஜாதி மதம்லாம் அது கிடையாது. எனக்கு வந்து நிறையா எல்லாம் கிடைக்குது. எங்க மனைவி வேலைக்கு போறாங்க, எங்க பையன் வேலைக்கு போகுது, எங்க மருமக வேலைக்கு போறாங்க, எல்லாரும் எனக்கு உதவி செய்யறாங்க. எல்லா பட்சத்துல கொடுப்பாங்க, எனக்கு எல்லாம் நிறைய கிடைக்குது. அதை பத்தி எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது சிவனை வந்து நேரடியா பார்க்க முடியாது கடவுளை, மனித ரூபத்துலதான் வந்து எனக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் பெட்ரோல் டேங்க் பண்ணி விடுவாங்க, காசு கொடுப்பாங்க. அதெல்லாம் நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன் ஐயா. ஒரு சிலர் அப்படிதான்.
ஐயா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லா சிவன் கோயிலுக்கும் போறீங்க, தமிழ்நாடு ஃபுல்லா சுத்துறீங்க, சிவன் சிவன் சொல்லிட்டு சிவன் மேல பைத்தியமா நீங்க என்ன வேண்டிப்பீங்க?
எனக்கெல்லாம் எந்த வேண்டுதல் இல்லைங்க. உலக மக்கள் நல்லா இருக்கணும், உலக மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். எந்த சண்டை சாடி எதுவும் இருக்கக்கூடாது, எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்கணும். தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆகட்டும், நம்ம இந்தியா கவர்மெண்ட் ஆகட்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும். யாருக்கிட்டையும் எந்த சண்டை சச்சரவும் போகக்கூடாது. எல்லாரும் இன்ப துன்பம் எல்லாத்துக்கும் வரவு இருக்கதான் செய்யும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் வேண்டிக்குவேன் கடவுளை.
சரிங்க ஐயா, இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா எல்லா சிவன் கோயிலுக்கும் போறீங்க. இந்த ஒத்த வண்டியை வச்சுதான் எடுத்துட்டு போறீங்க நீங்க. இந்த வண்டியில எதுக்கு நீங்க இந்த ருத்ராட்ச மாலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போட்டு வச்சிருக்கீங்க?
இதுதான் எனக்கு வழிகாட்டி. இதுதான் நான் சொன்னேன்ல, ஃபர்ஸ்ட்ல சொன்னேன்ல, ஒரு எத்தனையோ தரம் அப்படியே ஒரு டிராவல்லே தூங்கி இருக்கிற ஐயா. அப்போ வந்து பட்டாருன்னு அடிக்க ஏதாவது ஒரு மூஞ்சில அடிக்க எழுப்பி விட்டுருவாங்க. இதுதான் எனக்கு பாதுகாப்பு. இந்த மாலை தான் எனக்கு முன்னால ஏதாவது ஒரு ஆபத்துனா கூட அறிகுறி காட்டுது இந்த மாலை தான்.
ஐயா இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்க வண்டியில நீங்க டிராவல் பண்றீங்களா, என்னென்ன பொருட்கள் வச்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஒண்ணு ஒண்ணா எடுத்து காட்டுங்க ஐயா, நீங்க யூஸ் பண்ணிக்கிறதுக்கு.
சொல்லுங்க ஐயா. நமச்சிவாய. விபூதி பையங்கய்யா,
ஐயா விபூதி ஐயா, எவ்வளவு விபூதி ஐயா இருக்கு?
விபூதி பை. இதுல 2 கிலோ வர ஐயா.
அதை காட்டுங்க ஐயா, எவ்வளவு விபூதி வச்சிருக்கீங்கன்னு பாப்போம். ஃபுல்லா விபூதி.
எல்லாம் விபூதி தான்,
சூப்பர் ஐயா. இத பாருங்க, எல்லாமே விபூதி தான். இந்த விபூதி எதுக்கு ஐயா வச்சுன்னு இருக்கீங்க?
எல்லாம் விபூதி. இப்ப மக்களுக்கு தடை விடணும்ல.
மக்களுக்கு தடை விடுறதுக்கு. ஓகே ஓகே ஐயா. வேற என்ன ஐயா வச்சிருக்கீங்க பேக்ல? காட்டுங்க பாப்போம்.
இதுல வந்து ருத்ராட்சம் இங்க பாருங்க, கெண்டமணி.
ருத்ராட்சம், கெண்டமணி.
யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா காசு வாங்க மாட்டேன், காசு வாங்க மாட்டேன், வாங்க மாட்டேன்.
காசு வாங்க மாட்டீங்க. இது இந்த ருத்ராட்சம் வந்து அப்படியே எடுங்க பாப்போம் வெளியில. இது இது ஒரு முக ருத்ராட்சமா இல்ல ரெண்டு முக ருத்ராட்சமா?
இல்ல 5 முகம், 5 முகம் நான் வேற எதுவும் நான் கொடுக்க மாட்டேன்.
அஞ்சு முகம்.
5 முகம் வந்து இது சகலத்துக்கும் உகந்தது.
எது எதுக்கு உகந்தது இந்த அஞ்சு முகம்?
இது வந்து 5 முகம் வந்து கணவன் மனைவி ஒன்று சேர்ந்துக்கலாம், டெத்துக்கு போகலாம், திரட்டிக்கு போகலாம், குழந்தை பிறந்த வீட்டுக்கு போகலாம். ஆனா அசைவம் மட்டும் சாப்பிடக்கூடாது. எல்லாத்துக்கும் உகந்தது. இது வந்து டெத்துக்கு தான் முதல் உகந்தது. இது இதை கட்டிட்டு போகணும்.
ஐயா இந்த ருத்ராட்ச மாலை போறதுனால என்ன நன்மை ஐயா நடக்குது?
ஐயா இது போடுறதுனால ஏதோ ஒரு ஆபத்து, இது அறிகுறி காட்டும். இந்த வழியில போகாதடா, இப்படி போடான்னு ஒரு நல்ல வழியை காட்டும். ஒரு தொழிலோ ஒரு இந்த காத்து கருப்புன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, கிட்டவே நாடாத ஐயா. இந்த பேய் பிசாசு இதெல்லாம் சொல்றாங்கல்ல, சிவனா கழுத்துல தொங்குறாரு, அவருடைய கண்கள் இது எந்த ஆபத்தையும் கொடுக்காது. இந்த தாயத்தை அது இதெல்லாம் கட்டுறதோட இதை கட்டிக்கலாம் ஐயா.
சூப்பர் ஐயா.
ஆனா அந்த மாமிசம் மட்டும் ஆகாது அப்பாவுக்கு, சிவபெருமானுக்கு. வேற அதை மட்டும் சாப்பிடக்கூடாது.
கறி மட்டும் சாப்பிடக்கூடாது.
இந்த கறி சாப்பிட்டு கறி சாப்பிட்ற அன்னைக்கு கழட்டி வச்சுட்டு அதெல்லாம் கூடாது, அந்த மாதிரிலாம் வேண்டாம்.
சரிங்க ஐயா. வேற என்ன ஐயா இருக்கு பேக்ல?
அப்புறம் இந்த சங்குநாதம் ஐயாவுக்கு சங்குநாதம் வாசிப்பேன்,
சங்க ஐயா காட்டுங்க ஐயா,
சங்குநாதம் வாசிப்பேன்.
அப்படியே வாசி காட்டுங்க ஐயா. அப்படியே உங்க பொருள் எல்லாத்தையும் ஒண்ணு எடுத்து காட்டுங்க ஐயா. இந்த சங்கு வாசிக்கிறதுனால என்ன நன்மை ஐயா சிவனுக்கு?
இந்த சங்கு வாசிக்கிறதுனால சிவபெருமானுக்கு ரொம்ப அந்த சங்கு பிடிக்குமா. இந்த சங்குநாதம் சிவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இங்க வாசிச்சது தேவலோகத்துக்கெல்லாம் கேட்குமா.
தேவலோகத்துக்கே கேட்கும்.
ஆமா, அங்கேயே கேட்குமா. சிவபுராணத்துல இருந்து நான் சொல்லல சாமி, சரிங்களா?
வேற என்ன ஐயா இருக்கு?
வேற என்னுடைய கண் கண்ணாடி இருக்குது.
அவ்வளோதான் சிவா, வேற ஒன்றும் இல்லை. இந்த விபூதி இதில் தான் போட்டு கொடுப்பேன் எல்லாத்துக்கும்.
விபூதி. ஓகே ஐயா.
விபூதி போட்டு கொடுப்பேன். அப்புறம் ஏன் துணிமணிங்க இருக்கு, போர்வை, துணிமணி.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா துணிமணிகள். இது எத்தனை நாளைக்கு ஐயா இந்த துணிமணி யூஸ் பண்ணிப்பீங்க?
இது ஒரு வாரத்துக்கு மேலே அப்படியே இருக்கும்.
இப்ப எத்தனை நாளைக்கு ஒரு டைம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு போவீங்க?
வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு போயிருங்க ஐயா. இது வந்து ரெயின் கோட் ஐயா.
வாரத்துல ஒரு 2 நாளைக்கு போடுவீங்க. ம். ரெயின் கோட் போட்டுக்கின்னு உங்களால ருத்ராட்ச மாலை போட முடியுமா?
போட முடியாது.
போட முடியாது. திடீர்னு மழை வருது, அப்ப ருத்ராட்ச மாலை கட்டி வச்சிருவீங்களா நீங்க?
ரெயின் கோட்டு ஆந்திராவில இருந்து ஒருத்தர் எனக்கு வாங்கி கொடுத்தாரு, கொரியர் பண்ணி விட்டாரு எனக்கு.
சூப்பர் ஐயா.
அப்புறம் பாருங்க, இந்த தண்ணி கேன் எடுத்துங்க ஐயா.
தண்ணி கேனு என்ன ஐயா இவ்வளவு பெரிய ஒரு 5 லிட்டர் கேனை தொங்க விட்டு வச்சிருக்கீங்க?
தண்ணி கேனு. ஆமாங்க ஐயா, பாருங்க. ஆமா, அப்புறம் தண்ணிக்கு நம்ம போய் ஹோட்டல் அங்கேயும் அலையக்கூடாது இல்ல.
ஆமா,
அப்புறம் ஏன் துணிமணிங்க ஏதா துணிமணி.
துணிமணிங்க எல்லாமே வச்சிருக்கீங்க. இதோ ஒரு பெரிய ஒரு மூட்டை ஒண்ணு வச்சிருக்கீங்க அதுல.
அப்புறம் பாருங்க, இன்னைக்கு இதை மட்டும் காட்டு ஐயா. இன்னைக்கு பாருங்க, ஒருத்தர் ஜெரிக்கின்னு கேட்டிருந்தேன், பெங்களூர்ல இருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு பாருங்கதா.
ம் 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 ஜர்கின்.
ஜெரிக்கின் பாருங்கதா. அண்ணாமலையார் எனக்கு என்னென்ன வாங்கி கொடுக்குறாரு பாருங்க.
மழை வந்துச்சுன்னா போட்டுக்கிறதுக்கு, குளிர் காலத்துலயும் போட்டுக்கலாம்.
மழை இருந்தாலும் போட்டுக்கலாம், குளிருக்கும் போட்டுக்கலாம்.
குளிர் காலத்துலயும் போட்டுக்கலாம்.
இன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க பெங்களூர்ல இருந்து ஐயா.
சூப்பர் ஐயா. வேற என்ன ஐயா வச்சிருக்கீங்க? வேற
வேற ருத்ராட்ச மாலைலாம் இருக்குது ஐயா.
ருத்ராட்ச மாலை இருக்கு. இந்த வண்டியில தான் வந்து பாத்தீங்கன்னா ஐயா வந்து தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற எல்லா சிவன் கோயில்களுக்கும் போயிட்டு இருக்காரு. இந்த வண்டியை பார்த்து வச்சுக்கோங்க. உங்க ஊர்ல எங்கேயாவது பாத்தீங்க, இதுக்கு முன்னாடி இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இத பாருங்க, இந்த வண்டியிலே வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் போயிட்டு சுத்திட்டு வராரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிராவலர், ஆன்மீக பயணி, ஒரு sivanadiyar. சிவன் மேல வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு பைத்தியம், அப்படி அவருக்கு ஒரு உயிர், அவர் இல்லைன்னா செத்தே போயிடும்னு சொல்றாரு.
கண்டிப்பா
அப்படிப்பட்ட ஒரு சிவனடியாரை தான் நம்ம வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கிறோம். இவரை இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வேற என்ன ஐயா, உங்களுடைய ஆன்மீக பயணம் வந்து சிறப்பா அமைய சிவனுக்காகவும் எனக்காகவும் மக்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன்.
அவ்வளவுதான் சார். மக்களுக்காகவும்.
எல்லாமே நல்லா நடக்கணும், நல்லதே நடக்கணும். உங்களோட நேரத்தை எங்களுக்காக பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா Dhanasekar official YouTube channel, Facebook, Instagram எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க ஐயா உங்க வாயால.
ஓம் நமச்சிவாயா ஐயா. இதெல்லாம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனசேகர் அபிஷியல்னு போடுங்க. நான் பேசுறது எல்லாம் வரும். காமன்ல என்னை தயவு செய்து திட்டாதீங்க.
சரி ஐயா. ஐயா கமல் என்ன ஐயா திட்டுறாங்க உங்களை?
அது நிறைய பேர் திட்டுறாங்க ஐயா, திட்டி தான் போடுறாங்க. என்ன பண்றது, ஏதோ அவங்கவுங்க இயல்பு, என்ன பண்றது.
ம் ம் சரிங்க ஐயா, நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
பார்க்கலாம்.